الحمد لله الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله تعالى في محكم التنزيل: فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يقلب الله الليل والنهار إن في ذلك لعبرة لأولي الأبصار. صدق الله العظيم. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்தினுடைய பருவகால நிலைகள் அதை தான் நாடிய விதத்தில் அவன் மாற்றிக்கொண்டே இருக்கிறான். மனிதன் அதை ஆய்வு செய்யும் பொழுது அதிலிருந்து பல்வேறு விதமான படிப்பினைகள் அவனுக்கு கிடைக்கிறது. வெளிரங்கமான சில படிப்பினைகள், அதே போல அந்தரங்கமான சில படிப்பினைகள். ஆனால் மனிதன் எதில் கவனம் செலுத்துகிறானோ அதிலிருந்து மனிதனுக்கு பல்வேறு விதமான பாடங்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கற்றுத்தருகிறான். அது அவன் பார்க்கக்கூடிய சின்ன சின்ன மாற்றங்களாக இருந்தாலும் சரி, பெரிய மாற்றங்களாக இருந்தாலும் சரி, இந்த உலகத்தினுடைய அங்க அசைவுகள், இந்த உலகத்தினுடைய மாற்றங்கள் அனைத்தையுமே அல்லாஹ் தான் ஏற்படுத்துறான். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், யுகல்லிபுல்லாஹு லைல வன்னஹார், இரவு பகலை அவன்தான் மாறி மாறி வரச் செய்கிறான். இரவு பகலுடைய மாற்றம் அப்படிங்கிறது நம்முடைய பார்வைக்கு சாதாரணமாக தெரியலாம். பகல் வந்துருச்சு அடுத்து இரவு வரப்போகுது, இரவு வந்துருச்சு அடுத்து பகல் வரப்போகுது அப்படின்னு சாதாரணமாக தெரியலாம். ஆனா அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதை தன்னுடைய மிகப்பெரும் அத்தாட்சியாக சொல்லுவான். எனவேதான் குர்ஆன்ல அல்லாஹ் தஆலா ஒரு இடத்துல சவால் விட்டு சொல்லுவான், குல் அரைத்தும் இன் ஜஅலல்லாஹு அலைக்கும் அல்லைல சர்மதன் இலா யௌமில் கியாமா மன் இலாஹுன் கைருல்லாஹி யஅதீகும் பிதியா. நல்லா யோசிச்சு பாருங்க, உங்களுக்கு வந்திருக்கக்கூடிய இந்த இரவு முழுக்க இரவாகவே ஆயிருச்சு, பகலே வரமாட்டேங்குது அப்படின்னு சொன்னா உங்களில் யாருக்காவது சக்தி இருக்கா பகலை கொண்டு வர்றது? சூரியன் மறைஞ்சிருச்சு, மறைஞ்ச சூரியன் யாராவது கட்டி இழுத்துட்டு வந்துட முடியுமா? அந்த சக்தி ஏதாவது நம்ம இடத்துல இருக்கா? அல்லது இந்த விஞ்ஞானத்துக்காவது இருக்கா? அல்லது சயின்டிஸ்டுகளுக்கு இருக்கா? யாருக்குமே கிடையாது. அதே போல அல்லாஹ் தஆலா கேக்குறான், வமின் ஆயாத்தி குல் அராய்தும் இன் ஜஅலல்லாஹு அலைக்குமுன் லை அலைக்குமுன் நஹார சர்மதன் இலா யௌமில் கியாமா மன் இலாஹுன் கைருல்லாஹி யஅதீகும் பிலைலின் தஸ்குனூன ஃபீ. உதித்த சூரியன் மறையவே இல்லை, உதித்த சூரியன் மறையவே இல்லை அப்படின்னு சொன்னா நிம்மதியா தூங்குறீங்களே, அந்த இரவை கொண்டு வரக்கூடியது அல்லாஹை தவிர வேறு யாராவது இருக்கிறாங்க?
கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் தஆலா இத குர்ஆன்ல சவால் விட்டு இந்த மனித சமுதாயத்திடத்துல கேட்கிறான். வெறும் முஸ்லீம்களை பார்த்து மூமின்களை பார்த்து மட்டுமே அல்லாஹ் கேட்கல, இதை பொதுவா எல்லாத்தையும் பார்த்தும் கேட்கிறான். உங்களை யாருக்கு சக்தி இருக்கு? அல்லாஹ் தவிர வேறு யாராவது இதை கொண்டு வர முடியுமா? இரவை கொண்டு வர முடியுமா? பகலை கொண்டு வர முடியுமா? இல்ல. ஆறு மணி ஆயிருச்சுன்னா ஆறரை மணி ஆயிருச்சு அப்படின்னா இருட்டாயிரும் அப்படின்னு நாம சொல்ல முடியுமே தவிர, ஆறரை மணிக்கு இருட்டை கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய அந்த சக்தி நம்ம இடத்துல நம்ம எல்லாம் யாரிடத்திலையும் கிடையாது. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதே போலதான் பருவ காலங்கள். இந்த பருவ காலங்கள் இலையுதிர் காலம், வெயில் காலம், குளிர்காலம் அப்படின்னு என்ன செய்யுது அப்படின்னு சொன்னா ஒரு ரொட்டீனா என்ன அது மாறிக்கொண்டே இருக்கு. இந்த மாற்றங்கள் அல்லாஹ் தஆலா அவன் தரப்பிலிருந்து கொடுக்கிறான். ஒவ்வொரு மாற்றத்திலிருந்தும் மனித சமுதாயம் படிப்பினை பெற வேண்டும். இந்த சமுதாயம் என்ன செய்யணும்? படிப்பினை பெறணும். இந்த மாற்றங்களை, பருவகால மாற்றங்களை யார் கொண்டு வந்தா? ரப்பை வழங்கணும். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஹரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ஒரு ஹதீஸ் அறிவிப்பாங்க. அல்லாஹு தஆலா சொல்வானா, கால அல்லாஹு தஆலா, அல்லாஹு தஆலா சொல்வானா, யசுப்பு பனு ஆதம் அத்தஹர், மனிதன் காலத்தை திட்டிக் கொண்டிருக்கிறான். வ அனத்தஹர், ஆனால் நான் தான் காலமே. காலத்தை திட்டுறது அப்படிங்கிறது ஒரு விதத்துல என்னையே திட்டுவதை போல. ரப்பை திட்டுறதுக்கு யாருக்கு தைரியம் இருக்கு? யாருக்குமே தைரியம் இல்லை. ரப்பை திட்டக்கூடியவன் எப்படிப்பட்டவன்? கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அப்ப என்ன அப்படின்னா இந்த கால நேரத்தினுடைய இந்த மாற்றங்கள் அல்லாஹு தஆலா கொண்டு வரும் பொழுது, இந்த வெயில் ரொம்ப கடுமையா இருக்கு, என்ன இது நாசமா போனது வெயில் அப்படின்னு திட்டுறது, அல்லது மழை பெஞ்சிருச்சு, மழை பெய்யற நேரத்துல நாசமா போன மழை அப்படின்னு சொல்றது, வேலைக்கு வேட்டு வைக்கிற மழைன்னு சொல்றது, இந்த மாதிரி என்ன அப்படின்னு சொன்னா நாம் காலங்களை திட்டும் பொழுது நாம் என்ன செய்யல, அதை திட்டவில்லை, மாறாக அதை படைத்த ரப்பை திட்டுகிறோம். அதைத்தான் அல்லாஹ் தஆலா சொல்றா, பியதி அல்லைல் வன்னஹார், இரவு பகல் எல்லாம் என்னுடைய கையில, நான் என்ன நாடுறேனோ அது நடக்குது அப்படிங்கும் போது அதை பொருந்தி கொள்ளக்கூடிய மனப்பான்மை ஏற்பட வேண்டும். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதே போல இன்னொரு ஹதீஸ்ல வரும், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க, வெயில் காலம் அப்படிங்கிறது இருக்கே, இது எப்படிப்பட்டதுன்னு சொன்னா ஷித்தத்துல் ஹர்ரி மின் ஃபைஹி ஜஹன்னம். இந்த வெயில் காலம் அப்படிங்கிறது, வெயிலுடைய இந்த சூடு அப்படிங்கிறது எப்படிப்பட்டதுன்னு சொன்னா இது நரகத்தினுடைய மூச்சு காற்று என்பதாக சொல்லுவாங்க. நரகத்தினுடைய மூச்சு காற்று. குறிப்பா என்ன அப்படின்னு சொன்னா, இன்னைக்கு பொதுவா ஸ்கூல்களுடைய லீவுகள் எல்லாமே என்ன செய்யப்படுதுன்னு சொன்னா இந்த வெயில் காலங்களை கருத்துல வச்சுதான் லீவ் விடப்படும். ஏன் அப்படின்னு சொன்னா இந்த காலத்துல வெளியே வராம இருப்பாங்க, அது இதற்காக என்ன குழந்தைகள் வந்து வெளியே ஆடி திரிய தேவையில்லை, ஸ்கூலுக்கு போகணுங்கிற அவசியம் இல்லை, இந்த மாதிரி நிறைய காரணங்கள். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்னொரு ஹதீஸ்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க, ஒரு சமயத்துல நரகம் அல்லாஹ்விடத்துல முறையிட்டதாம், யா அல்லாஹ், என்னுடைய ஒரு பகுதி இன்னொரு பகுதியை கடிச்சு தின்ற மாதிரி தெரியுது, என்னுடைய ஒரு பகுதி இன்னொரு பகுதியை கடிச்சு திங்கிற மாதிரி தெரியுது, எனக்கு கொஞ்சம் மூச்சு விடுவதற்கு எல்லாமே அனல் எல்லாமே நான் எனக்குள்ளேயே தான் வச்சிருக்கேன், அனல் எல்லாமே நான் எனக்குள்ளேயே தான் வச்சிருக்கேன், யா அல்லாஹ் எனக்கு மூச்சு விடுவதற்கு அனுமதி கொடு அப்படின்னு சொல்ல நேரத்துல அல்லாஹ் தஆலா வருடத்தில் இரண்டு முறை நரகத்திற்கு மூச்சு விடுவதற்கு அனுமதி அளிக்கிறான். நரகம் வருஷத்துல எத்தனை தடவைங்க? ரெண்டு தடவை மூச்சு விடுது. ஒரு தடவை வெயில் காலத்திலும் இன்னொரு தடவை குளிர்காலத்திலும் அது மூச்சு விடும். வெயில் காலத்தில் நரகம் மூச்சு விடக்கூடிய நேரத்தில் அந்த நேரத்துல வெயிலினுடைய பாதிப்பு, வெயிலுடைய கடுமை ரொம்ப அதிகமா இருக்கும், வெப்பம் அதிகமா இருக்கும். குளிர்காலத்துல மூச்சு விடும் பொழுது என்ன ஆகும்னு சொன்னா அந்த குளிர் ரொம்ப கடுமையாக இருக்கும். நரகம் மூச்சு விடும் பொழுது ஒரு பக்கம் வெயில் அதிகமாவதை போல் இன்னொரு பக்கம் குளிர்காலத்தில் மூச்சு விட்டால் குளிரும் அதிகமாகிறது என்பதாக ஹதீசுடைய கிதாபுகளில் நாம் பார்க்கிறோம். சஹாபாக்கள் வெயில் காலம் வந்துருச்சுன்னு சொன்னா நரகத்துடைய சிந்தனை அதிகமாயிரும். சஹாபாக்கள் நிறைய யா அல்லாஹ் எங்கள் நரகத்தை விட்டு பாதுகாத்துரு, நரகத்தை விட்டு பாதுகாத்துரு அப்படின்னு துவா செய்து கொண்டே இருப்பார்கள். வெயில் காலத்துல ஒரு படை கிளம்புது, தபூக்குடைய போருக்காக படை, சஹாபாக்களுடைய படை கிளம்புது. அந்த நேரத்துல முனாஃபிக்குகள் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா தங்களை சார்ந்த தன்னுடைய நண்பர்கள், ஃப்ரெண்ட்ஸுடைய சர்க்கிள் அவங்க பேசிக்கிறாங்க, லா தன்ஃபிரு ஃபில் ஹர், என்ன செய்யாதீங்க, இந்த வெயில் காலம் பா, கடுமையான வெயில், தபூக்குடைய அந்த போர் இருக்கே கடுமையான வெயில் காலம், அப்படியே பழம் படுத்து நிற்குது, அறுவடை ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் எங்கிருந்து போகணும் அப்படின்னு சொன்னா கடுமையான வெயில். நபி அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையில செஞ்ச நீண்ட பயணம் அது ஒண்ணு மட்டும்தான், ரொம்ப தூர பயணம். இதுவரைக்கும் நபி அவர்கள் சந்திச்சதெல்லாம் அரபு மக்கள் போர்க்களத்துல, இப்ப சந்திக்க போறது ரோம் நாட்டு மக்களை. அவர்களுடைய போருடைய வியூகங்கள் எப்படி இருக்கும், அவர்களை நாம் எப்படி எதிர்கொள்ளணும், எதுவுமே தெரியாது. அப்படிப்பட்ட ஒரு இக்கட்டான ஒரு சூழல்ல நபி அவங்க கிளம்பி போறாங்க. அந்த நேரத்துல முனாஃபிக்கள் சொன்னாங்க, லா தன்ஃபிரு ஃபில் ஹர். அல்லாஹ் தஆலா என்ன செஞ்சானா அதற்கு பதில் தரும் விதமாக சொன்னானா, குல் நாரு ஜஹன்னம அஷத்து ஹர்ரா. இந்த சூட்டை இவங்க ரொம்ப கடுமையான சூடுன்னு பேசிக்கிறாங்க, நபியே சொல்லுங்க நரகத்தினுடைய சூடு இதோட அதிகமா இருக்கும், நரகத்தினுடைய அந்த வெப்பம் இருக்கே இதோட அதிகமா இருக்கும். அந்த வெப்பத்திலிருந்து தன்னை தற்காத்துக் கொள்ள வேண்டும், தன்னை பாதுகாத்துக் கொள்ளணும்னா என்ன செய்யணும், இவர்கள் இந்த சூட்டுல கிளம்பணும். என்னையுமே அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அப்ப என்ன அப்படின்னு சொன்னா இந்த வெயில் காலமும் ஒரு விதத்துல நிஅமத் என்பதாக சொல்லுவோம். என்னங்க நிஅமத்து? இது நமக்கு மறுமையையும் நரகத்தையும் ஞாபகப்படுத்துது. இது நினைவுக்கு வரும் பொழுதெல்லாம் என்ன செய்யணும்னு சொன்னா நாம் அல்லாஹ்விடத்துல பாதுகாப்பு தேடிக்கொண்டே இருக்கணும், அல்லாஹ்விடத்துல பாதுகாப்பு தேடிக்கொண்டே இருக்கணும். அதே போல நம்ம பார்க்கிறோம், இந்த கடுமையான வெயில் நேரத்துல ரெண்டு அமல்கள் ரொம்ப முக்கியமான அமல்கள். வெயில் காலத்துல ரொம்ப பிரதானமாக செய்ய வேண்டிய அமல்கள் ரெண்டு. அதுல ஒண்ணு, முதலாவது என்ன அப்படின்னு சொன்னா, கடுமையான வெயில் காலத்தில் நோன்பு நோற்பது. கடுமையான வெயில் காலத்துல நோன்பு நோற்பது. ஹரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய மௌத்துடைய நேரத்துல தன்னுடைய மகன் அப்துல்லாஹ் இப்னு உமர் அவங்களுக்கு என்ன செய்யறாங்கன்னு சொன்னா சில வசியத்தைகள் செய்யறாங்க, சில உபதேசங்கள் செய்யறாங்க. அதுல சொல்றாங்க, அலைக்க பி ஹிசாலில் ஈமான் சொன்னாங்க, ஈமானுடைய சில முக்கியமான விஷயங்களை நீ பற்றி பிடித்துக் கொள்ள வேண்டும். ஈமானுடைய சில முக்கியமான விஷயங்களை பற்றி பிடித்துக் கொள்ளணும். அவ்வலுஹா அஸ்ஸௌமு ஃபி ஷித்தத்தில் ஹர்ரி ஃபி ஸைஃப் சொன்னாங்க. முதலாவது என்ன அப்படின்னு சொன்னா, கடுமையான வெயில் காலத்தில் நோன்பு நோற்பது. கடுமையான வெயில் காலத்துல நோன்பு நோற்பது. இந்த கடுமையான வெயில் காலத்தில் நோன்பு நோற்பதற்காக தனி நன்மைகள் சொல்லப்பட்டிருக்கு. கடுமையான வெயில் காலத்துல நோன்பு நோற்பதற்கு தனி நன்மைகள் சொல்லப்பட்டிருக்கு. ஏன் அப்படின்னு சொன்னா, அந்த நேரத்துல மனிதன் இயற்கையா உணவில்லை. நம்முடைய கடந்த ரமதான் எல்லாமே ரமதான் வர்றதுக்கு முன்னாடி எல்லாம் பேசிக்கிட்டோம். என்ன அப்படின்னா, எப்படியாவது ரமதான் ஆரம்பிச்சிருச்சுன்னா கிளைமேட் எல்லாம் மாறிடும், ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு எல்லாமே பேசிக்கிட்டோம். ஆனா ரமதான் கடைசி வரைக்கும் எப்படிங்க இருந்துச்சு? சூடாகத்தான் இருந்துச்சு. ஆனால் கண்டிப்பாக இதனுடைய நன்மை அப்படிங்கிறது நாளைக்கு கியாமத்துடைய நாள்ல இன்னும் அதை பார்க்கும் பொழுது நம்ம எல்லாமே சொல்லுவோம், என்னது, எல்லாம் இன்னும் கடுமையான வெயில் இருந்திருக்க கூடாதா அப்படின்னு தான் கேட்போம். இன்னும் கடுமையான வெயில் இருந்திருக்க கூடாதா அப்படின்னு தான் எல்லாமே கேட்போம். ஏன்னு சொன்னா, மறுமையில் நன்மையை பார்க்கிற வரைக்கும் தான் என்ன அப்படின்னா, அமல்கள்ல எந்த சிரமம் ஏற்பட்டாலும் சிரமமாக தெரியும். அமலினுடைய நன்மைகளை கண்ணுல பார்க்க ஆரம்பிச்சுட்டா மனுஷன், ஆஹா இந்த நன்மையில இன்னும் கொஞ்சம் சிரமம் வந்திருக்க கூடாதா, இந்த வணக்கத்துல இன்னும் கொஞ்சம் சிரமம் வந்திருக்க கூடாதா அப்படின்னு என்ன செய்வான்னு சொன்னா, அவன் தன்னுடைய இபாதத்துகளில் ஏற்பட்ட சிரமத்தை இன்னும் அதிகமாக கேட்பான். அதனால நம்முடைய சின்ன சின்ன நன்மைகளுக்கும் அல்லாஹ்விடத்துல பெரிய நன்மை, அதாவது நன்மைகள் தரப்படும். சின்ன சின்ன இபாதத்துகளுக்கு, சின்ன சின்ன வணக்கங்களுக்கு பெரிய நன்மைகள் தரப்படும். அதனால என்ன அப்படின்னு சொன்னா, வெயில் காலத்துல சொன்னாங்க ஹரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு, நீங்க என்ன செய்யுங்க, நோன்பு வைக்கக்கூடிய பழக்கத்தை கொண்டு வாங்க. நம்முடைய முன்னோர்கள்ட்ட அந்த பழக்கம் இருந்துச்சு, நம்முடைய முன்னோர்கள்ட்ட அந்த பழக்கம் இருந்துச்சு. கடுமையான வெயில் காலத்துல என்ன செய்யறாங்க, நோன்பு வைக்கக்கூடிய ஆட்டு இடையன் இருந்தார். நம்ம கேள்விப்படக்கூடிய அந்த சம்பவம், இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு என்ன செய்யறாங்க, அந்த பயணத்தில் இருக்கும்போது ஒரு ஆட்டு இடையனை சந்திக்கிறாங்க, பேசுறாங்க. அவன் இந்த கடுமையான நேரத்துல என்ன செஞ்சிருக்கிறாரு, நோன்பு வச்சிருக்கிறார். கேட்டாங்க, இந்த நேரத்துல நோன்பு வச்சிருக்கீங்க, கடுமையான வெயில் அப்படின்னு சொன்ன நேரத்தை நான் சொன்னான்னா, ஐயாமுல் ஹாலியா, அந்த நாளுக்காக நான் நோன்பு வச்சிருக்கேன்.
கயாமத்துடைய அந்த நாள் எல்லாமே கையில எதுவுமே வராது, காலியா இருக்கும், எல்லாமே கையில காலியா இருக்கும், ஒண்ணுமே இருக்காது. அந்த நாளிற்காக நான் நோன்பு வைத்திருக்கிறேன் என்பதாக சொல்லுவாங்க. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அப்போ இந்த வெயில் காலத்தினுடைய அமல்கள்ல பிரதானமான அமல்கள்ல ஒரு அமல் என்னங்க? நோன்பு நோக்கிறது. ரெண்டாவது இன்னொரு அமல் சொல்லுவாங்க, வெயில் காலத்துல என்ன செய்யணும்னு சொன்னா மக்களுக்கு தண்ணீரை நீங்கள் தர்மமாக வழங்குங்கள். தண்ணீரை நீங்க தர்மமாக வழங்குங்க. தண்ணீருடைய தர்மம் அப்படிங்கிறது இருக்கு, இது ஒரு மனிதனுக்கு அவனுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பல்வேறு சிரமங்களிலிருந்து என்ன செய்யணும் சொன்னா விடுதலை தருமா. ஒரு சமயத்துல ஒரு ஆசிரியர் இடத்துல ஒரு மாணவர் வந்து பேசுறாரு. அவர் பேசும்போது சொல்றாரு, எனக்கு கால்ல ஒரு புண்ணு முழங்கால்ல ஏற்பட்டிருக்கு, முழங்கால்ல ஒரு புண்ணு ஏற்பட்டிருக்கு, எவ்வளவு ட்ரீட்மெண்ட் செய்யணுமோ எல்லாம் செஞ்சாச்சு, ஆனா என்ன அப்படின்னா அதுக்கு ஒரு நிவாரணமே கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு சொன்ன நேரத்துல அவங்க சொன்னாங்களா, இந்த இடத்துல இந்த பகுதியில மக்களுக்கு தண்ணீருடைய தேவை இருக்கு, நீங்க அந்த ஊர்வாசிகளுக்கு கிணத்தை வெட்டி கொடுங்கன்னு சொன்னாங்க. அதே போல என்ன செய்யறாருன்னு சொன்னா அவர் கிணற்றை வெட்டி கொடுக்கிறார். அந்த கிணத்திலிருந்து தண்ணீர் வர ஆரம்பித்த பிறகு இவருடைய அந்த புண்ணிலிருந்து வந்திருக்கக்கூடிய அந்த சீல் சலங்கள் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிச்சு அவருக்கு நிவாரணம் ஏற்பட்டதாக நாம் வரலாறுகளில் பார்க்கிறோம். தண்ணீருடைய சதகா அப்படிங்கிறதுக்கே ரொம்ப என்னது அலாதியான ஒரு விஷயம். குறிப்பாக இந்த வெயில் காலங்கள்ல என்ன செய்யறது, நாம் தண்ணீருடைய ஏற்பாடுகளை வழிபோக்கர்களுக்கு என்ன செய்யறதுன்னா நம்ம தண்ணீருடைய ஏற்பாடை செஞ்சு கொடுக்கிறது. அதே போல என்ன அப்படின்னு சொன்னா ஏதாவது பாதையினுடைய கார்னர்ல என்ன செய்யணும்னு சொன்னா தண்ணீரை வச்சு வரப்போற அந்த மக்களுக்கு என்ன செய்யணும்னா குடிக்கிறதுக்கு உண்டான ஏற்பாடுகளை செய்யறது. இது எல்லாமே என்ன அப்படின்னு சொன்னா நன்மையான காரியம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இதை நேசிக்கிறார். ஏன்னு சொன்னா ஒரு மனிதன் ரொம்ப கடுமையான நேரத்துல எடுத்து அந்த தண்ணீரை குடிக்கும் பொழுது அவனுடைய உள்ளத்தில் ஏற்படக்கூடிய அந்த மகிழ்ச்சி இருக்கே, அந்த மகிழ்ச்சிக்காகவே என்ன ஆகும்னு சொன்னா நமக்கு நன்மைகள் கிடைக்கும். அந்த மகிழ்ச்சியின் மூலமாகவே என்ன ஆகும் சொன்னா நம்முடைய பல்வேறு பிரச்சனைகள் தீரும். ஏன்னா அந்த நேரத்துல அவனுடைய உள்ளத்திலிருந்தோ அல்லது அவனுடைய நாவிலிருந்தோ வரக்கூடிய துஆவுக்கான சில வார்த்தைகள் இருக்கே, நம்முடைய வாழ்க்கையில பெரிய மாற்றங்களை கொண்டு வரும், பெரிய மாற்றங்களை கொண்டு வரும். இன்ஷா அல்லாஹ் என்ன செய்யணும், அதற்குண்டான முய முயற்சிகளை செய்யணும். அதற்கடுத்து விடுமுறை காலமாக இருக்கிறதால நாம இதுல ரொம்ப என்ன செய்யணும்னு சொன்னா கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம், நம்முடைய குழந்தைகளுடைய இந்த விடுமுறை காலங்களை எப்படி கழிப்பது. முந்தைய ஒரு காலம் இருந்துச்சு, என்ன அப்படின்னு சொன்னா குழந்தைங்க வீட்டை விட்டு வெளியே போறாங்க விளையாடுறாங்க அப்படின்னு சொன்னா விளையாண்டா அவர்கள் வெறும் விளையாட்டு மட்டும்தான் இருக்கும். விளையாடிட்டு அவர்களுக்கு என்ன செய்வாங்கன்னு சொன்னா அவங்க வந்து என்ன செய்வாங்க, வீட்டுக்குள்ள நுழைஞ்சிருவாங்க. இன்னைக்கு வீட்டை விட்டு வெளியே போறதே கிடையாது ஒண்ணு. இன்னொன்னு, வீட்டை விட்டு வெளியே போனாலும் வெளியே இருக்கக்கூடிய சூழல்கள் எப்படிப்பட்ட சூழலா இருக்கு எல்லாத்துக்குமே தெரியும். எப்படிப்பட்ட ஒரு இக்கட்டான ஒரு சூழல்ல நாம சிக்கி இருக்கிறோம். வெளியே குழந்தைகள் விளையாட போனா அந்த குழந்தைகளுடைய உடலுக்குண்டான பாதிப்பு அப்படிங்கிறத தாண்டி அவர்களுடைய ஈமானுடைய பாதிப்பு அப்படிங்கிறது ரொம்ப அதிகமா இருக்கு. சரி, வீட்டுக்குள்ளேயே வச்சிருக்கலாம் அப்படின்னு பார்த்தா வீட்டுக்குள்ள இருக்கும்போது அவர்களுடைய செல்போனுடைய பாதிப்புகள் இருக்கு, இன்னும் அதிகமா இருக்கு. நிமித்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, குழந்தைகளை என்ன செய்யணும்னு சொன்னா ரொம்ப பார்த்து பார்த்து வளர்த்த வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு காலகட்டம். இந்த நேரத்துல என்ன செய்யணும்னு சொன்னா நம்ம குழந்தைகளை முற்றிலும் விளையாட்டிலிருந்து தடுக்கவும் கூடாது. மொத்தமா நீ எதையுமே விளையாடக்கூடாது அப்படிங்கறது சொல்லக்கூடாது. ஏன்னு சொன்னா நம்முடைய மார்க்கம் விளையாட்டுக்கு எதிரி கிடையாது, மாறாக விளையாட்டை ஊக்குவிக்கக்கூடிய மார்க்கம் தான். ஹஜ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க சொல்லுவாங்க, இந்த ஈதுடைய நாள்ல அபிசீனிய வீரர்கள் என்ன செய்றாங்க, மஸ்ஜித் நபவிக்கு முன்னாடி என்ன செய்யறாங்கன்னா அம்பேந்து விளையாடி கொண்டிருக்கிறாங்க. அதை பார்ப்பு பார்ப்பதற்காக என்ன செஞ்சேன்னு சொன்னா, நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இந்த தோள்பட்டை மேல என்ன செஞ்சேன், என்னுடைய தாழ்வாய் கொட்டை அப்படியே வச்சு என்ன செய்யறேன்னு சொன்னா பார்த்துக்கிட்டே இருந்தேன் பார்த்துக்கிட்டே இருந்தேன். நபி அவங்க கேட்டாங்க, ஆயிஷா போதுமா அப்படின்னு கேட்டாங்க. இல்ல இன்னும் கொஞ்சம் பார்க்கணும் அப்படின்னு சொன்னேன். கொஞ்ச நேரம் ஆச்சு. அதுக்கடுத்து மறுபடியும் நபி அவங்க கேட்டாங்க, ஆயிஷா போதுமா கேட்டாங்க. இல்ல இல்ல இன்னும் கொஞ்சம் நேரம் பார்க்கணும் அப்படின்னு சொன்னேன். இப்படியே என்னன்னா ஹஜ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, எனக்கு கொஞ்ச நேரத்திலேயே பார்க்கணும் அப்படிங்கிற ஆசையெல்லாம் முடிஞ்சிருச்சு. ஆனால் என்னுடைய கணவர் எவ்வளவு நேரம் எனக்காக காத்திருக்கிறார் அப்படின்னு பார்க்கறதுக்காகவே என்ன செஞ்சேன், வேணுக்குன்னே இன்னும் கொஞ்ச நேரம் இன்னும் கொஞ்ச நேரம் என்ன செஞ்சேன்னு சொன்னா டைமை நானா இழுத்துக்கிட்டே போனேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஹதீஸ்ல அவங்க சொல்லுவாங்க. அந்த சிறு பிள்ளை பிள்ளையாக இருக்கும் பொழுது அந்த நேரத்துல விளையாட்டை பார்க்கக்கூடிய அந்த ஆர்வம் ஒரு சிறு பிள்ளைக்குள் எவ்வளவு இருக்குமோ அதெல்லாம் எனக்கு இருந்துச்சு. நபி அவர்கள் அதை பூர்த்தி செய்து கொடுத்தாங்க. நியமித்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, விளையாட்டை பார்ப்பதும் என்ன அப்படின்னா நபி அவங்க அனுமதி கொடுக்குறாங்க. அதே போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செய்வாங்கன்னு சொன்னா சில விளையாட்டுகளை குறிப்பாக சொல்லி அந்த விளையாட்டுகளை கற்கும்படி சொல்லுவார்கள். அதுல என்ன செய்ய அப்படின்னா அம்பு எய்வது, அம்பு எய்யக்கூடிய அதை என்ன செய்வாங்க சொன்னா விளையாட்டாக செஞ்சாங்க. ஒரு சமயத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு இடத்துல வர்றாங்க. ஹர சலமத் இப்னு அக்வா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, அஸ்லம் கோத்திரத்தை சார்ந்த சில நபர் என்ன செய்றாங்கன்னு சொன்னா அம்பு எய்யக்கூடிய அந்த போட்டியில் ஈடுபட்டிருக்கிறாங்க. அவங்கள நபி அவங்க கடக்கும் பொழுது என்ன செய்றாங்கன்னு சொன்னா சொன்னாங்களா, இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமுடைய சந்ததியினரே நல்ல அம்பு எய்யுங்க, ஏனென்று சொன்னால் உங்களுடைய தந்தை இஸ்மாயில் அவர் அம்பு எய்வதில் ரொம்ப பயிற்சி பெற்றவர், ரொம்ப திறமையான ஆளு அப்படின்னு சொல்லிட்டு உங்க ரெண்டு பேரு போட்டிக்கு நிக்கிறீங்க, அதுல ஏதாவது ஒரு ஒரு நபரோடு என்ன செஞ்சுக்கிறேன் நான் நின்னுக்கிறேன் அப்படின்னு சொல்லி நிக்கிறாங்க. ஆப்போசிட்ல இருக்கக்கூடிய அந்த மக்கள் சஹாபாக்கள் என்ன செய்யறாங்க, அம்பு ஏறி நிப்பாட்டிட்டாங்க. சொன்னாங்க, ஏன் நிப்பாட்டிட்டீங்க? யார சொல்ல, நீங்க எந்த படையில முன்னாடி நிக்கிறீங்களோ உங்களுக்கு எதிராக என்ன செய்யக்கூடாது, நாங்க அம்பு எய்வதற்கு தயார் இல்லை. அப்புறம் நபி அவங்க சொன்னாங்கன்னா, சரிப்பா நான் இந்த குரூப்ல இல்ல, நான் எல்லாத்தோடும் இணைந்து இருக்கிறேன் என்பதான் சொல்லி நபி அவங்க சொல்லுவாங்க. இதுல நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னா, நபி அவர்கள் அம்பு எய்து போட்டியிட்டு விளையாடி கொண்டு இருந்த அந்த சஹாபாக்களை ஏன் நேரத்தை வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறீங்க, போய் குர்ஆன் ஓத வேண்டியது தானே, போய் தொழுக வேண்டியது தானே அப்படியெல்லாம் பேசுற என்ன செய்யறாங்க, இது உடலுக்கு ஆரோக்கியத்தை தரக்கூடியது, மார்க்கத்திற்கு பலனளிக்கக்கூடியது அப்படிங்கிறனால நபி அவர்கள் இதை ஊக்குவித்தார்கள்.
நபி அவங்க இது ஊக்குவிச்சாங்க. அதே போல சொன்னாங்க, நீந்துவது, நீச்சல், இதற்கும் என்ன செய்யறாங்க நபி அவங்க ஆர்வம் ஊட்டி இருக்காங்க. குதிரை சவாரி செய்து, இது எல்லாமே என்ன அப்படின்னு சொன்னா ஒரு விதத்துல மனிதனுடைய உடலுக்கு நல்ல ஒரு பலத்தையும் ஒரு திடகாத்திரமான மனோபக்குவத்தை ஏற்படுத்தும். இது மூணையுமே பாருங்க, அம்பு ஏறதாகட்டும், அதே போல வந்து பாத்தீங்கன்னா குதிரை ஏற்றம், அதே போல நீச்சலிக்கிறது, இது எல்லாமே பிசிக்கலி பாத்தீங்கன்னு சொன்னா உடல்ல என்ன ஆகும், நல்ல விதமான ஆரோக்கியத்தை கொடுக்கும். அதே போல மனதுல நல்ல பக்குவத்தை கொடுக்கும். தண்ணிக்குள்ள விழுந்துட்டா அவன் ஒரு சிரமத்துல சிக்கி இருக்கிற மாதிரி அந்த நேரத்தை பதட்டம் அடையாம எப்படி வெளியே வர்றது. அதே போல குதிரை சவாரிங்கிறது நாம வண்டியில ஏறி உட்கார்ந்து டர்ன்னு அப்படி அப்படி திருப்பிட்டு வரோம் அந்த மாதிரிலாம் கிடையாது. குதிரை சவாரிங்கிறது சாதாரண விஷயம் இல்ல. குதிரையில் உட்கார்ந்து பயணிக்கிறதுக்கு உடல்ல நல்ல தெம்பு வேணும். ஒரு சஹாபி சொன்னா, யார சொல்ல நான் குதிரை மேல ஏறி உட்கார்ந்து அந்த தெம்பு இல்லாம கீழே விழுந்துடுறேன். நபி அவங்க என்ன செய்யறாங்க, அவருடைய நெஞ்சில கை வைத்து துவா செய்யறாங்க. அதற்கு பிறகு அவர் குதிரையில் ஏறி உட்கார்ந்து கீழே விழுகவே மாட்டார். அப்ப என்ன அப்படின்னு சொன்னா அது எல்லாமே தனித்தனியான ஒரு மனோ பக்குவத்தை ஏற்படுத்தக்கூடியது, உடலுக்கு ஆரோக்கியத்தை ஏற்படுத்தக்கூடியது, அதே போல மார்க்கத்திற்கும் பலனளிக்கக்கூடியது. எனவே நபி அவங்க என்ன செஞ்சாங்க, இது எல்லாத்துக்குமே என்ன செஞ்சாங்கன்னா அனுமதி கொடுத்தாங்க. நம்முடைய உலமாக்கள் என்ன செய்யறாங்க, விளையாட்டுல எது கூடும் எது கூடாது என்பதாக எல்லாம் தனி லிஸ்டே போட்டு வச்சிருக்கிறாங்க. எந்த விளையாட்டுகளின் மூலமாக நம்முடைய உடலுக்கு ஆரோக்கியம் இருக்குமோ, மார்க்கத்துக்கு பலன் இருக்குமோ, அந்த மாதிரி விளையாட்டுகளை என்ன செய்யணும் சொன்னா நம்முடைய குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுக்கிறது. அதன் மூலமாக என்னாகும், அந்த குழந்தைகளுடைய ஆரோக்கியமும் பாதுகாக்கப்படும், அவர்களுடைய மார்க்கமும் பாதுகாக்கப்படும். இதுக்கு நேர் மாற்றமா என்னாச்சு அப்படின்னு சொன்னா வெறும் செல்போன்களை வாங்கி கொடுத்து விளையாண்டே இருக்கிறது. செல்போனுடைய பைத்தியம் எந்த அளவுக்கு ஆயிடுச்சு, குறிப்பா இந்த கோவிட்டுக்கு பிறகு. கோவிட்ல இந்த எஜுகேஷன் காரங்க எல்லாம் என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா ஆன்லைன் கிளாஸ் அப்படிங்கிற ஒரு பெரிய முசீபத்தை ஆரம்பிச்சு என்னாச்சுன்னு சொன்னா எல்லாத்துடைய கையிலையும் தனித்தனியான போன் வந்துருச்சு. வீட்டுக்கு ஒரு போன் இருந்ததெல்லாம் என்னாச்சுங்க, இந்த கோவிட்ல அந்த அந்த கொரோனாவுடைய அந்த பீரியட்ல செல்போனுடைய அந்த வியாபாரம் ரொம்ப லட்சக்கணக்கில் போச்சு. எப்படிங்க, ஆன்லைன் கிளாஸ் அப்படிங்கிற பேர்ல உள்ள வந்தது. இப்படி என்னாச்சு, அந்த கிளாஸை தாண்டி அது வெறும் கிளாஸுக்கு மட்டும் யூஸ் ஆகிட்டு இருந்தா பரவாயில்லை, இதை தாண்டி இன்னைக்கு என்னாச்சுன்னு சொன்னா எல்லா ஹராம்களுக்கும் அது பயன்பட ஆரம்பிச்சிருச்சு. அதனால என்ன அப்படின்னு சொன்னா நாம் நம்முடைய குழந்தைகளை ரொம்ப ஆரோக்கியமான விஷயத்துல ஈடுபடுத்தணும். சைனால ஒரு வாலிபரை பத்தி கேள்விப்பட்டோம். அவர் என்ன செய்யறாருன்னு சொன்னா அந்த ஹிந்து பேப்பர்ல வந்தது, அவர் தன்னுடைய கிட்னியை வித்து என்ன செய்யறாருன்னு சொன்னா செல்போனை வாங்கினார். கிட்னி கொண்டு போய் வித்து செல்போனை வாங்குறது, கிட்னி கொண்டு போய் வித்து என்ன செய்யணும் சொன்னா கிரிக்கெட் மேட்சுக்கு டிக்கெட் வாங்குறது, இதுதான் என்ன அப்படின்னு சொன்னா இன்னைக்கு வாலிபர்களுடைய இலக்காக மாறி இருக்கு. அதனால என்ன செய்யணும்னு சொன்னா நாம் இதை விட்டு தவிர்த்து கொண்டு நாம் நம்முடைய பிள்ளைகளை சரியான விதத்துல என்ன செய்யணும்னு சொன்னா பக்குவப்படுத்தணும். ஏன்னு சொன்னா இத்தனை வருடத்துல கிட்டத்தட்ட ஒரு பத்து பதினோரு மாதங்கள் குழந்தைகள் எங்க இருக்கிறாங்கன்னா ஸ்கூல்கள்ல இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா இந்த ஒரு ஒன்றரை மாசம் இந்த குழந்தைங்க நம்மோடு இருக்கிறாங்க. நம்மோடு இருக்கும் பொழுது இப்ப குழந்தைகளை பார்த்து எரிச்சப்பட்டுட்டே இருக்கக்கூடாது. மாறா என்ன செய்யணும், நம்மோடு இருக்கக்கூடிய இந்த காலத்தை பயன்படுத்தி அந்த குழந்தைகளுக்கு நல்ல விஷயங்களை போதிக்கிறது, நல்ல விஷயங்களை போதிக்கிறது. பெரியவர்களுக்கு பணிவிடை செய்யக்கூடிய பழக்கத்தை கொண்டு வருது. பெரியவங்களுக்கு பணிவிடை செய்யக்கூடிய பழக்கத்தை என்ன செய்யணும், அந்த குழந்தைகள்கிட்ட உண்டாக்குறது. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள பத்தி வரும். அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு தாயார் சொல்லுவாங்க, மதீனாவுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்த நேரத்துல மதீனாவுல எல்லாருமே நபி அவங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கிஃப்டை கொடுத்துட்டாங்க நபி அவர்களுக்கு. சொன்ன இவங்க என்ன செய்றாங்க, தன்னுடைய தாயார் அவங்கள பத்தி சொல்றாங்க, என்னுடைய தாயாருக்கு முன்னாடி நான் விளையாண்டுகிட்டே போயிட்டே இருக்கிறேன், என்னுடைய தாயார் நபியுடைய மஜ்லிஸ்க்கு வந்தாங்க, வந்து சொன்னாங்க, யார் ரசூலுல்லாஹ் மதீனால எல்லாமே உங்களுக்கு ஒரு கிஃப்டை கொடுத்துட்டாங்க, எனக்கு கொடுக்கறதுக்கு எதுவுமே இல்லை, இதாங்க என்னுடைய மகன் அனஸ், என்னுடைய மகன் அனஸ், இவங்க வச்சுக்கோங்க, இவனை வச்சு என்ன செஞ்சுக்கோங்க, உங்களுக்கு பணிவிடையாளராக ஆக்கிக் கொள்ளுங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் இடத்துல அந்த அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு பத்து வருடம் பணியாளராக இருந்தார். சரி, பெரியவங்களுக்கு பணிவிடை செய்யணும், டேய் இதை கரெக்டா செய், இப்படி செய், இந்த கேள்வியே இந்த ஒரு அதட்டலே கிடையாது நபி அவங்கள்ட்ட. அனஸ் ரலியல்லாஹு அவங்களே சொல்லுவாங்க, நபி அவர்கள் இடத்துல நான் பத்து வருடம் வேலை செஞ்சேன், பத்து வருஷம் இருந்தேன், நான் செஞ்ச ஒரு காரியத்தை அதுல தவறா இருந்தா நீ ஏன் இதை இப்படி செஞ்ச அப்படின்னு கேட்டது இல்ல, செய்ய சொன்ன காரியத்தை செய்யாம விட்டுருப்பேன், நீ ஏன் இதை செய்யாம விட்டேன்னு என்னை கண்டித்ததும் கிடையாது. அதாவது குழந்தைகளிடத்துல வேலை வாங்குவாங்க, அவர்கள் செய்ய முடியாவிட்டால் இவங்க ஏன் என்ன செய்வாங்க, அந்த காரியத்தை செய்து கொள்வார்கள். அதாவது குழந்தைகளுக்கு ஒரு பழக்கத்தை ஏற்படுத்துறது, குழந்தைகளுக்கு ஒரு பழக்கத்தை ஏற்படுது. அதே போல சொன்னாங்க, உலமாக்களுடைய கண்ணியத்தை குழந்தைகளுக்கு கொடுங்க. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, அவங்களுடைய அவங்க சம்பந்தமா வருது, அம்ர் இப்னு தீனார் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்றாங்க, இப்னு அப்பாஸ் ஸைத் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹுமா ரெண்டு பேருமே ஒரு ஜனாசாவோட கலந்துகிட்டாங்க. ஜனாசா முடிஞ்சு திரும்பி என்ன வரும் பொழுது என்ன செய்யறாங்கன்னா, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு ஸைத் இப்னு சாபித் அவங்க ஏறக்கூடிய அந்த குதிரையினுடைய அந்த கடி இது இருக்கும், அந்த கால் வச்சு ஏறக்கூடிய அந்த வளையம் இருக்குமே, அதை எடுத்து கொடுத்து கால் வைக்கிறதுக்காக பிடிக்கிறாங்க. பிடிக்கும் போது சொன்னாங்களா, நபியினுடைய குடும்பத்தை சார்ந்த அப்துல்லாவை நீங்க ஏன் இந்த மாதிரி செய்றீங்க சொன்னாங்களா, உலமாக்களுக்கு இப்படிதான் பணிவிடை செய்யும்படி எங்களுக்கு கற்றுக் கொடுக்கப்பட்டது என்பதாக இவங்க சொல்றாங்க. அதுக்கடுத்து என்ன செய்யறாங்க, ஸைத் இப்னு சாபித் அவங்க கொஞ்சம் கையை கொடுங்களே அப்படின்னு கையை வாங்கிட்டு கைக்கு முத்தமிடுறாங்க. முத்தமிட்டு சொன்னாங்களா, நபியினுடைய குடும்பத்தை கண்ணியப்படுத்துமாறு இவ்வாறு தான் எங்களுக்கும் கற்றுத்தரப்பட்டது என்பதாக சொன்னாங்க. எவ்வளவு அழகான ஒரு விஷயம். ஒரு பக்கம் உலமாக்குடைய கண்ணியம், ஸைத் இப்னு சாபித் அவங்க ஒரு ஒரு மிகப்பெரிய குர்ஆனுடைய குர்ஆனை உருவாக்குவதில், குர்ஆனை ஒன்று திரட்டுவதில் ஒரு முக்கியமான சஹாபி. அவர்களுக்கு ஒரு பக்கம் கண்ணியம், இன்னொரு பக்கம் என்னங்க, இந்த நபியினுடைய குடும்பம் அப்படிங்கறதுனால கண்ணியம். அப்ப என்னன்னா மற்றவர்களுடைய கண்ணியத்தை என்ன செய்யணும்னு சொன்னா நாம் அவர்களுக்கு உணர்த்த வேண்டும். இப்படி நாம் உணர்த்திட்டோம் கண்டிப்பாக என்ன செய்வாங்கன்னா நம்முடைய குழந்தைகள் எதிர்காலத்துல சிறந்த நபர்களாக வருவாங்க. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதற்காக என்ன செய்யணும்னு சொன்னா நம்முடைய குழந்தைகளை இந்த லீவுடைய காலங்கள்ல என்ன செய்யும், இதை நாம பாதுகாத்து லீவுடைய காலங்கள்ல என்ன செய்யணும், நாம் அவர்களோடு சேர்ந்து இணைந்து என்ன செய்யணும், பயணிக்கணும். இது ஒரு விஷயம். இன்னொரு என்ன அப்படின்னு சொன்னா லீவுடைய இந்த விடுமுறை காலங்கள்ல குறிப்பாக இன்னைக்கு என்ன செய்யப்படும், சம்மர் கிளாஸ் என்பதாக மஸ்ஜிதுல வந்து உட்கார்ந்து என்ன செய்யணும்னா அந்த குழந்தைகள் ஆஹ் தீனுடைய விஷயங்கள்ல இன்னும் கொஞ்சம் ஆழமான முறையில கலந்து தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இன்ஷா அல்லாஹ் நம்முடைய மஸ்ஜிதுல வரக்கூடிய மே ஒன்னாம் தேதி புதன்கிழமையிலிருந்து இன்ஷா அல்லாஹ் சம்மர் கிளாஸ் ஆரம்பமாகும். காலையில ஒன்பது மணி ஒன்பதரை மணியிலிருந்து பன்னெண்டரை மணி வரைக்கும், காலையில ஒன்பதரை மணியிலிருந்து பன்னெண்டரை மணி வரைக்கும் இன்ஷா அல்லாஹ் சம்மருடைய இந்த கிளாஸ் ஆரம்பமாகும். அதுல என்ன செய்யணும்னா அதாவது ஒன்பது வயதுக்கு மேற்பட்ட குழந்தைகள் அதுல அட்மிஷன் போடப்படும். ஒன்பது வயசுக்கு மேல இருக்கக்கூடிய அந்த குழந்தைகளுக்கு அதுல அட்மிஷன் போடப்படும். அட்மிஷன் தங்களுடைய பெயர்களை குறிப்பிடுறதா இருந்தா ஹஜ்ரத்லயோ அல்லது எங்கிட்டயோ அல்லது நிர்வாகத்துல என்ன செய்யலாம்னு சொன்னா உடைய பெயர்களை பதிவு செய்யலாம். அட்மி அட்மிஷனுக்காக இன்ஷா அல்லாஹ் என்ன செய்யணும்னு சொன்னா ஒரு நானூறு ரூபாய் ஃபீஸ் என்பதாக முடிவு செய்யப்பட்டிருக்கு. அதுல என்ன செய்யணும்னு சொன்னா நீங்க உங்களுடைய பெயர்களையும் பதிவு செஞ்சு கொள்ளுங்க. அதே போல என்ன அப்படின்னு சொன்னா நாம அந்த சம்மருடைய அந்த கிளாஸ்ல கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தி ரெண்டு நாள், மொத்தம் இருபத்தி ஐந்தாம் தேதி வரைக்கும் நடக்கும். அந்த இருபத்தஞ்சு நாளுடைய அந்த கிளாஸஸ்ல குழந்தைகளுக்கு தேவையான குர்ஆனுடைய சூறாக்களை மனனம் செய்யறது, நல்ல ஒழுக்கங்களை போதிக்கிறது, பெற்றோர்களுடைய அந்தஸ்துகள் என்ன, பெரியவர்களுடைய அந்தஸ்து என்ன அப்படிங்கிற அந்த விஷயங்களை போதிக்கிறது, இது எல்லாம் என்ன செய்யப்படும் அந்த குழந்தைகளுக்கு தரப்படும். அந்த குழந்தைகளுடைய இந்த காலங்கள் ஒரு மூணு மணி நேரம் என்ன சொன்னா அந்த குழந்தைகளுக்கு நல்ல விஷயங்கள் போதிக்கப்படும் பொழுது இன்ஷா அல்லாஹ் இந்த விடுமுறை காலத்தை என்ன செய்யலாம் சொன்னா இதையெல்லாம் நாம் விதையாக போடும் பொழுது இன்ஷா அல்லாஹ் அது என்ன ஆகும், நாளைக்கு வளர்ந்து ஒரு நல்ல மரமாக மக்களுக்கு பலன் தரக்கூடிய மரமாக ஆகும். இது வந்து என்னன்னா ஒன்பது வயசுக்கு மேல இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு. ஒன்பது வயசுக்கு கீழே இருக்கக்கூடிய குழந்தைகள் இருக்கிறாங்கன்னா அவர்களுக்கு அசரிலிருந்து மகரிபு வரைக்கும் மட்டும் இன்ஷா அல்லாஹ் அவர்களுக்கு அந்த கிளாஸ் நடக்கும், அசர் டு மகரிப். அதுல என்ன செய்யலாம், சின்ன குழந்தைகளை அந்த நேரத்தை அனுப்பலாம். இது வெறும் மாணவர்களுக்கு மட்டுமல்ல, மாணவர்கள் மாணவிகள் ரெண்டு பேர்த்துக்குமே என்ன அப்படின்னு சொன்னா இதுல ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கு. இன்ஷா அல்லாஹ் இந்த வாய்ப்பினை நம்ம பயன்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுன்னத்துல்லாஹி சுன்னத்துல்.